திருக்கடலூர்ல 150 போட்டு இனிமேல் களவுக்கு போகும். 150 போட்டுண்டா உங்களோட அவ்வளோ போட்டுற வலையோ உங்களோட மீன் எனக்கு தேவையில்லை. உங்களோட தொழிலில் என்னென்ன விநாசம் பண்ணலுமோ அவ்வளோ நாங்கள் செய்வோம். சரி, எங்களால் முடிஞ்சது அவ்வளோ செய்வோம். நீங்கள் என்ன செய்வீங்க?
இல்லை, அது தவறானதா?
வலையை தேடி வருவீங்களா?
நம்ம அதை செய்யக்கூடாது.
அதைத்தான் நாங்கள் செய்வோம். செய்யாதவனுக்குள்ள நீ செஞ்சிருக்கா, அதால் முழு வாழைச்சினக்காரனும் பாதிக்கப்படுவான். எங்களுக்கு ஒருத்தனுக்கு செஞ்சிட்டா 3 உயிர் போக பார்த்துட்டு நாங்கள் வலையை கொண்டருவோம், பத்த வெப்பம்.
தம்பி உயிர்ப்பிக்க காட்டிருக்கான். என்ற தம்பி உயிர்ப்பிக்க காட்டிருக்கான். விட மாட்டோம்.
தம்பி பானமே இருக்கலோ, பானமே தாண்டி இங்கால வர மாட்டீங்க, ஒருத்தனும் வரையலாது.
வாழைச்சேனக்காரன் இங்கே வரக்கூடாது. திருகோணமலைக்குள்ள வந்து தொழில் செய்ய இயலாது. செய்வோம் வேலை. அவங்களோட போட்ல இருந்து வலையில இருந்து எல்லாத்தையும் எதாட்டுவோம்.
ஒரு வாழைச்சனக்காரனை 80 நோட்டிகளுக்குள்ள தொழில் செய்ய சொல்ல
இங்க வர சொல்ல ஏழ வேண்டாம்.
ஒரு வாழத்தொழில் திருவண்ணாமலை வரமாட்டான்.
பார்ப்போம்.
வாழத்தொழில் செய்யறது வெட்டுவோம், எல்லாத்தையும் வெட்டுவோம். அவங்களால செய்யலும் எங்களால செய்யலும்.
இது இந்த அளவுக்கு மக்கள் இவ்வளவு தவறாக கதைக்கிறதுக்கான காரணம் என்னடா, முழுக்க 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 இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தான் இதுக்கு பொறுப்பெடுக்கணும்.
செய்யாத எங்களுக்கு செஞ்சிருக்காங்க.
இப்போ இவங்க இந்த கதைச்ச இந்த அண்ணா இந்த அக்கா கதைச்சதுக்கான முழு வார்த்தைக்கும் பொறுப்பு யாருண்டா, இது சம்பந்தப்பட்ட கடற்றொழில் அமைச்சர், கடற்றொழில் சார்ந்த அதிகாரிகள். நீங்கள் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே மக்களினுடைய கோபம் வன்முறையாக மாறுதா இல்லையா? வன்முறையை மக்கள் செய்ய போறதும் இல்லை, அவங்களுடைய கோபத்துக்காக தான் அப்படி கதைக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்துடக்கூடாது. அவங்களுடைய கோபத்தை எப்படி வெளிப்படுத்துற வேண்டிய தெரியாம அவங்களுடைய கோபத்தை கொட்டுறாங்க. அதுக்கு காரணம் நீங்க நடவடிக்கையை எடுக்கணும். நடவடிக்கையை எடுத்தாதான் இந்த விஷயங்கள் வந்து தனியும். சரியா? நீங்க வந்து கண் துடைப்பு வேலைகளை செய்யக்கூடாது. உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளுங்க. இப்ப பாருங்க, இன்னொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஒரு முருகல் நிலை ஏற்படுது. காரணம் ஏன்? நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுத்தா இந்த மாதிரியான வார்த்தைகள் இது போல செயற்பாடுகளை பார்க்கலாமா? பார்க்க முடியாதுன்னு. அதனால பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளாக, பொறுப்பு வாய்ந்த அரசியல்வாதிகளாக நடந்து கொள்ளுங்க. எப்பொழுதுமே எங்களினுடைய சகோதரங்களை, எங்கட மக்களை ஏமாற்றணும் என்ற ஒரு எண்ணத்தோடு அரசியல் செய்யக்கூடாது. கடற்றொழில் அப்படின்றது வீரம் நிறைந்த ஒரு தொழில். அந்த தொழிலை பாதுகாக்க வேண்டியதும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதும் உங்களினுடைய மிகப்பெரிய ஒரு பாரிய கடமை, பொறுப்புன்றதை உணர்ந்து கொள்ளுங்க.
தாக்காதே தாக்காதே, போராடுவோம் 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 போராடுவோம். வேண்டும்.
எங்களுக்கு ஒன்றும் தம்பி எதிரியோ இதோ இல்லை, எங்களுக்கு செஞ்சிட்டான்.
உங்களோட கோபம் அது ஒன்றும் பண்ணல, அப்படித்தான் வரும்.
செஞ்சதுக்கு எங்களுக்கு செஞ்சதுக்கு நாங்கள் செய்யத்தான் வேணும். இப்போ அதே 3 பேர் செத்திருந்தா நாங்கள் என்ன நினச்சிருப்போம்?
இல்லை இல்லை, அதை நீங்க
கடை இன்ஜின் பழுதுபட்டுட்டான், தேடி தேடி கண்ணை புளுத்தி புளுத்தி இரு வாங்கினா லைட் பத்து எதனால் நெருப்ப கிருப்ப பத்து வைப்பாங்களும் தேடி இருப்போம்.
ஆனால் நீங்கள் அவங்க எங்களோட ஊரில் களவெடுக்கிறல. நீங்கள் எங்கே வேணாலும் சத்தியம் பண்ண சொல்லுங்கள், நாங்கள் சத்தியம் பண்ணுறோம். இது வரைக்கும் நாங்கள் ஒரு வலை போட்டில் ஒரு வலையில் ஒரு மீன் களவெடுத்தே இல்லை. ஒரு வலையை கொண்டு வந்தாலும் உரியவனுக்கு நான் ஒரு 5000 50,000 40,000 வாங்கி கொடுத்துருக்கோம். ஐயா போட் நிறைய வலையேற்றிட்டு வந்த ஐயா 4 லட்ச ரூபாய் கட்டும் கொடுக்காம உரியவன் வர வெறும் 50,000 ரூபா காசு கொடுத்தனாங்க ஐயா.
இப்ப இதுக்கு முதல் இந்த சகோதரம் கோபத்துல கதைச்சவர், அது வந்து அது ஒரு கோபத்துல தான் அவர் கதைச்சவர்.
ஏன் ஆனால் இல்லை இல்லை நாங்கள் செய்வோம்.
அந்த மாதிரி செயற்பாடுகள் அவங்க செய்ய போறது இல்லை.
ஆனால் எங்களுக்கு இதுக்குரிய தகுந்த ஒரு முடிவெடுக்க எடுக்கலாட்டி நாங்கள் செய்வோம்.
சரியா? நீங்க புரிஞ்சு கொள்ளணுமா, புரிஞ்சு கொள்ளணும்.
தகுந்த முடிவெடுக்கலாட்டி செய்வோம். அது எங்களால் ஏழும் ஏழாண்டு இல்லை. அவனும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கடலுக்கு வரான்னு எங்களுக்கு தெரியும். ஏன்டா அதே தொழில் தான் நாங்களும் செய்கிறோம். அவன்ட வலையை இது விநாசம் பண்ணணும் எங்களுக்கு ஆசை இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வரலாட்டி நாங்கள் கண்டிப்பாக எதனால் ஒரு பெரிய அளவில் ஒன்று செய்வோம். இது ஒட்டுமொத்த மீனவர்கள், அவனும் மீனவர் தான். அவனை நான் மீனவர் என்று இல்லைன்னு சொல்ல, அவரும் மீனவர் தான். அவன் நாங்கள் பட்ட கஷ்டம் அவங்களையும் பட வைப்போம்.
இந்த அண்ணாமார்கள் கோபத்துல கதைக்கிறாங்க. இப்ப இதை பார்த்துட்டு சில நேரத்துக்கு காவல்துறை சில பேர் வந்து உங்களை வந்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு காத்து கொண்டிருப்பாங்க.
யாரு?
கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இதுக்கு. நல்லா இருக்குது ஐயா உங்களோட நீதி. மக்கள் காலையில 8 மணியிலிருந்து மதியமாக போகுது போராடுறாங்க. நல்லா இருக்கும் கூட நீதி. இதுதான் நீங்க மக்களை நேசிக்கிற விதமா? இதுதான் நீங்க மக்களுக்கு அன்பு காட்டுற விதமா? காவல்துறை இந்த முன்னுக்கு தான் இருக்கிறாங்க, அரசியல்வாதிகள் இங்க தான் இருக்கிறீங்க, இது சம்பந்தப்பட்ட கடற்றொழில் அதிகாரிகள் இருக்கிறீங்க. பாருங்க, மக்களை ரோட்ல விட்டுருக்கீங்களே, நல்லா இருக்கையா உங்களோட நியாயமும் உங்களோட நீதியும். மக்களை ரோட்ல கத்த விட்டு பார்க்கிற அதிகாரிகள் நீங்கள் என்னத்துக்கு? நீதி கிடைக்குதோ கிடைக்க இல்லையோ வந்து கொஞ்சம் கதைங்க ஐயா. கதைக்க முடியாத நீங்கள்லாம் என்னத்துக்கு? மக்கள் வீதியில போராடி காலையிலிருந்து மதிய நேரம் வந்துட்டு தண்ணி பச்சை தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம இது போல இருக்கிறாங்க. நாங்க எந்த இடத்துக்கு போனாலும் மக்களுக்காக குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் மக்கள் பக்கம் நாங்க நிக்கிறோம். காவல்துறையில பக்கமோ அரசியல்வாதிகள் பக்கமோ நாங்க நிக்க இல்லை. அதனாலதான் எங்களுக்கு மிரட்டல், எங்களுக்கு வந்து ஆபத்தான செயற்பாடுகள் எல்லாம் செய்யறாங்க. நாங்க எப்பவுமே எந்த இடத்துக்கு போனாலும் சரி மக்கள் பக்கம் தாங்க நாங்க நிற்போம். மக்களை ஏமாற்றக்கூடிய யாருமே நாங்க வெளியில கொண்டு வந்தே காட்டுவோம். வந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் மக்களுக்காக தான் நீங்க வேணும் ஐயா. அதை செய்யலண்டா நீங்க வேணாம். எங்கட வீரமான தொழிலுக்கு அநீதி நடந்தால் குரல் கொடுக்கறதுக்கு நாங்க எப்பவுமே நிற்போம். இந்த வீதியால எந்த ஒரு வாகனமுமே போக முடியாது, யாருமே போக முடியாது. பிரதான வீதி இது. நிலாவளிக்கு போக முடியும், புல்மோட்டைக்கு போக முடியும், அப்புறம் திருகோணமலை நகரத்துக்கு போக முடியும். ஆனா எந்த ஒரு வாகனமும் போக முடியாம இன்றைக்கு மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க. இந்த அளவுக்கு முதலாவது அரசியல்வாதிகள் அதிகாரிகள் வெட்கப்படுங்க. உங்களினுடைய வேலைகளை செய்ய முடியாதுன்றதை நீங்க வெட்கப்படுங்க. முதலாவது நீங்க சாப்பிடுற சாப்பாடு உங்களுக்கு முதலாவது நீங்க உழைச்சுதான் சாப்பிடுறீங்களான்றதை ஜோசிங்க. ஜோசி கேளுமா உங்களுக்கு.
ஒரு உயிர்ன்றது கடலுக்கு போற கடல் உயிர்ன்றது உங்களுக்கு என்ன சர்வ சாதாரணமா இருக்கா? உங்களோட குடும்பத்துல இருக்கிற ஒருத்தவங்களுக்கு உயிர் பறிபோனா நீங்க வாய்ப்பாத்து கொண்டிருக்க முடியுமா? ஒருபோதும் இதை வந்து வாய்ப்பாத்து கொண்டிருக்க முடியாது. இனிமேலும் இந்த மாதிரியான அநீதிகள், அடக்குமுறைகள் எங்கட மக்களுக்கு இழைக்கப்படுமாக இருந்தால் கட்டாயம் நாங்க தட்டி கேட்போம். மக்களுக்கு நீதி கிடைக்காத காரணத்தினால நடு வீதியிலேயே படங்கு கட்டிட்டாங்களா? படங்கு கட்டி நடு வீதியிலேயே இருந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, நீங்க சரியான நடவடிக்கைகள் எடுத்திருந்தால் இது போல ஒரு சூழ்நிலை வந்திருக்குமா? இன்றைக்கு இந்த வீதியால யாருமே போக முடியாது.
இல்லை, இது வந்து தொடர்ச்சியாக நடக்கிற மீனவ சமுதாயத்துக்கு நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம்னு தான் சொல்லணும். இவங்களுக்கான அநீதிகளையோ இவங்களுக்கான செயல்முறைகளை கேட்கறதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையிலும் இந்த தொடர்ச்சியாக நடக்கல. இப்போ கிட்டடியில் குச்சவெளியில் ஒரு சம்பவம், அது தொடர்ந்து அடுத்த நாளே இங்கே ஒரு சம்பவம் வந்து இதுக்கான ஒரு அரசாங்கம் வந்து இதுக்கான ஒரு சிறந்த ஒரு நடவடிக்கைகளை எடுக்கணும். அதுதான் வந்து முன்வர வேண்டாம். மீனவ சமுதாயம் அனாதையான சமுதாயம்ன்றது இல்லை, அவங்களோட ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்குது நம்ம நாட்டுக்கும் பொருளாதாரத்துக்கும். இப்படியான ஒரு அநீதிகளை வந்து உடனடியாக வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு
முன்னுக்கு தான் காவல்துறை இருக்கிறாங்க, அரசியல்வாதிகள் இங்க இருக்கிறாங்க, குகதாசன் ஐயா இருக்கிறாங்க, அதே மாதிரி வந்து அருண் ஹேமச்சந்திர அமைச்சர் இருக்கிறாங்க, ஆளுநர் செயலகம் இருக்குது, கடற்றொழில் சார்ந்த அதிகாரிகள்லாம் இருக்காங்க. ஏன் இவங்களுக்கு கண்ணலையா? ஏன் இந்த இடத்துக்கு உங்களால வர முடியல?
அதுதான் மக்களுக்கான அரசியல்வாதிகள்ன்றவங்க மக்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்போது இந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக இல்லை. அது வந்து மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம் வந்து அதை ஒரு முன்னெடுத்து ஆகணும். வந்து அரசியல்வாதியை தவிர நாங்கள் ஒரு மக்களோட மக்களாக நின்று இது பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும். போலீஸ் சம்மந்தப்பட்ட இடத்துல தகவல் தர்றாங்க, கடல் சார்ந்த போலீஸார் வந்து இதுக்கான நடவடிக்கை எடுத்து தர்றேன்னு சொல்லி இப்போ எல்லாருக்குமே அறிவிச்சு இருக்கிறோம். அவங்க வந்து இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு என்ட்ரி எடுத்து இதுக்கான ஒரு முடிவு எடுனாது நாங்கள் மக்களோட மக்களாக நின்று நாங்கள் எடுப்போம். அது வந்து
காலையில 8 மணியில இருந்து மக்கள் நிக்கிறாங்க, நாங்களும் இந்த இடத்துல இருக்கிறோம். இப்ப இவங்க சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால இதுல இருக்கிற பொடியன்மார்களை வந்து நாங்க அந்த வாழைச்சென்னையில இருக்கக்கூடிய படகுகளை எல்லாம் அடிச்சு நொறுக்குவோம் அது இதுன்ட்டு வன்முறையா கதைக்கிறாங்க. அவங்க மேல தவறு இல்லை. காரணம் என்னடா, ஏன் இவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல? அப்ப இந்த அதிகாரிகள் நமக்கு என்னத்துக்கு?
கண்டிப்பா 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 கண்டிப்பா. அதாவது இந்த மக்களுக்கு இந்த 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 சமூகம் என்றது வீரத்திலையும் விளைஞ்ச ஒரு சமூகம் வந்து இந்த சமூகத்துக்கு இப்படியான ஒரு அநீதிகள் நடந்து அதை கேட்க பார்க்க யாரும் இல்லைன்றது போது அந்த சமூகத்து மக்களுக்கு வந்து மிகவும் கவலையான ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். அதனால தான் நாங்களே இந்த இடத்துக்கு முன் வந்து இருக்கிறோம். இதை உடனடியாக இந்த பிரச்சனையை வந்து இதுக்கு மேலே இந்த பிரச்சனை நடக்காத அளவுக்கு வந்து நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி செய்வோம். இந்த பிரச்சனையை நாங்கள் இதில் நின்று முடிப்போம்.
அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்களா, இப்போ இந்த கேஸ் ஏற்கனவே கொண்டு காவல்துறையில் மட்டும்தான் முதலாவதாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ முதலாவதாக காவல்துறையில் கொடுத்தபடியாக அவங்க நேவிட்ட அதை பாரப்படுத்தி நேவியோட சேர்ந்து காவல்துறை போகணும். ஏனெண்டா நேவி இவங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்குள்ள ஜெயிலில் போட இயலாது. அப்போ நேவியோட காவல்துறை சேர்ந்து போய் அதுக்கு பிறகு அவங்கள அரெஸ்ட் பண்ணி தான் கொண்டு வரணும். அதே நேரத்தில் இது பிரதான வீதி என்றபடியாக இதை நாங்கள் பிளாக் பண்ணுறது உண்மையிலேயே சட்ட வீதமாக ஒரு பிழையான ஒரு விஷயம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களா, இப்போ இதை இந்த பிரச்சனையை வேணுமெண்டா ஒரு 3 பேர் இந்த சங்கத்தில் இருந்தால் இல்லை இந்த எங்க இந்த இருக்கிற ஆக்களில் எடுத்து 3 பேர் அவங்களோட வரட்டாம், தாங்க தங்களோட வேலையை சரியாக செய்கிறதான்னு பார்த்து கொள்றதுக்கு பார்த்து கொண்டு இங்கே ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தகவலை கொடுக்கலாம், தாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோம்ன்றதை தகவலை கொடுக்கலாம். அதே நேரத்தில் அவங்க தாங்க தங்களோட வேலையை தனியாக செய்கிறதுக்கும் ரெடி என்று தான் சொல்கிறாங்க. அப்போ எங்களை இப்போ என்ன நிலைமை இவங்க தான் டிசைட் பண்ணணும். அப்படி இல்லாட்டிக்கு அவங்கள்ட சட்டத்தின்படி மெயின் ரோடை பிளாக் பண்ணுறது ஒரு இதன்று சொல்லி கோர்ட்டுக்கு ஃபைல் பண்ணி கோர்ட்டில் இருந்து வந்து உண்மையிலேயே போலீஸ் மூலமாக தான் கலைப்பாங்க. அப்போ எங்களை இன்னும் பிரச்சனை இன்னும் பெருசாக தான் போகுது. இதில் கதைச்சு பேசி ஒரு பிரச்சனையை முடிக்கிறது புத்திசாலித்தனம்னு நான் நினைக்கிறேன்.
மக்கள் என்ன மிகப்பெரிய கோபம் என்னடா, மக்கள் ஏன் இந்த 2 நாள் 3 நாளா இந்த நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கிறாங்க.
அது ஒழுங்கான விஷயத்தை ஒழுங்கான தகவலை ஒழுங்காக கொடுக்கப்படவில்லைன்றது தான் இப்போ இது. அதால தான் இப்போ நாங்கள் வந்து ஒழுங்காக கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறோம், ஒழுங்கான பிரச்சனைகளை விளங்கப்படுத்தியிருக்கிறோம். இப்போ தான் ஒழுங்காக நடந்து கொண்டிருக்கோம் கொண்டு.